மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் பாகிஸ்தானை வென்றது இந்தியா. இந்திய அணி பதினெட்டு புள்ளி அஞ்சு ஓவர்களில் இலக்கை கடந்து வெற்றி. முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒன்பதாவது மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை ஐக்கிய நாடான ஷார்ஜா துபாயில் நடைபெற்று வருகிறது. இதில் தனது முதலாட்டமான நியூசிலாந்து அணியிடம் தோற்ற இந்தியா பாகிஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. தொடக்கத்தில் இந்திய அணி பந்துவீச்சை எதிர்கொள்ள முடியாமல் அடுத்தடுத்து விக்கெட்களை இழந்தது பாகிஸ்தான். இதனால் பாகிஸ்தான் அணி இருபது ஓவர் முடிவில் எட்டு விக்கெட்களை இழந்து வெறும் நூற்றி அஞ்சு ரன்கள் மட்டுமே எடுத்தது. பாகிஸ்தான் அணியின் கேப்டனான பாத்திமா சனா இருபத்தெட்டு ரன்கள் மட்டுமே எடுத்து தனது விக்கெட்டை இழந்தார். ஆதலால் அவ்வணி மிகவும் மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்திய அணியில் சிறப்பாக பந்து வீசிய அருந்ததி ரெட்டி மூணு விக்கெட்டையும் ஸ்ரேயா பட்டேல் இரண்டு விக்கெட்டையும் எடுத்து இந்திய அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றனர். முதல் சுற்றிற்கு பாகிஸ்தான் அணி இருபது ஓவர் முடிவில் எட்டு விக்கெட்களை இழந்து நூற்றி அஞ்சு ரன்கள் மட்டுமே எடுத்து இரண்டாம் சுற்றிற்கு தயாராகின. இரண்டாம் சுற்றின் தொடக்கத்தில் இந்திய அணி நூற்றி ஆறு ரன்களை நோக்கி விளையாட தயாராக இருந்தது. இந்திய அணி வெற்றிக்காக விளையாடிய சபலி வர்மா முப்பத்தி ரெண்டு ரன்களுடன் தனது விக்கெட்டை இழந்தார். இதனைத் தொடர்ந்து இந்திய அணியின் கேப்டனான ஹர்மன் பிரீத் கவுர் இருபத்தொன்பது ரன்கள் அடித்து இந்தியாவை வெற்றி பாதை நோக்கி அழைத்துச் சென்றார். இந்திய அணி பதினெட்டு புள்ளி அஞ்சு ஓவர் முடிவில் நாலு விக்கெட்களை மட்டுமே இழந்து தனது இலக்கை அடைந்தது. இதன் மூலம் ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது இந்திய அணி. இதனை அடுத்து பாகிஸ்தான் அணியின் பந்து வீச்சாளரான பாத்திமா சனா மூன்று விக்கெட்களை வீழ்த்தினார். இந்த வெற்றி இந்தியாவுக்கு மிகவும் முக்கியமான வெற்றின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா நம்ம பாகிஸ்தான் கூட தோத்துருந்தோம்னா நம்ம செமிஃபைனலுக்கு போனதே ரொம்ப கடினமாக தாங்க இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம நியூசிலாந்து கிட்ட தோத்ததுனால இதுக்கப்புறம் வர மேட்ச் எல்லாமே நம்ம ஜெயிச்சு தாங்க ஆகணும். அப்படி ஜெயிச்சா மட்டும்தான் நம்ம செமிஃபைனல் உள்ளேயே போக முடியும். இன்னும் இந்தியாவுக்கு ரெண்டு மேட்ச் இருக்குங்க. ஒன்று ஸ்ரீலங்கா கூட இருக்குது, இன்னொன்று ஆஸ்திரேலியா கூட இருக்குது. இந்த ரெண்டு மேட்சை நம்ம கட்டாயம் ஜெயிச்சு தாங்க ஆகணும். அப்படி ஜெயிச்சா மட்டும்தான் நம்ம உள்ளே போக முடியும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நியூசிலாந்து கிட்ட தோத்துருக்கோம். அதனால நம்ம ஆஸ்திரேலியா கிட்ட கன்ஃபார்மாக வின் பண்ணி தாங்க ஆகணும். அப்படி வின் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் உள்ளவே போக முடியும். ஓகேங்க, நம்ம வீடியோட எண்டுக்குள்ளே வந்துட்டோம். This video sponsor by Genreviews online. Thank you.